Hello friends, welcome to Job Confirm Alert. பொது தமிழிலிருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற டாப் நூறு கொஸ்டினை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, முத்தே பவளமே மொய்த்தபசும் பொற்சுடரே சித்தே என்னுள்ளே தெளிவை பராபரமே. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க, தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு தாயுமானவர். சரியா? ரெண்டாவது கொஸ்டின், கண்ணே கர்த்தையன் கற்பமே கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? தாயுமானவர் திருப்பாடல் தாயுமானவர். சரியா? மூணாவது கொஸ்டின், பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க பாருங்க. நாலாவது நவீன சிறுத்தை கொடுத்துருக்காங்க, தப்பு. நவீன மான் சரியான ஆன்சர். சரியா? நாலாவது கொஸ்டின், தாயுமானவரின் பெற்றோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கேடிலியப்பர் கெசவல்லி அம்மையார். நான்காவது. சரியா? அஞ்சு, தாயுமானவர் மனைவி பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க மூன்று, மட்டுவார் குழலி. ஆறு, தாயுமானவர் ஊர் எது? ஆன்சர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு வேதாரண்யம். சரியா? தாயுமானவர் செய்த அரும்பணி எதுன்னு கேட்டிருக்காங்க. திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக பணியாற்றினார். அடுத்த கொஸ்டின், தாயுமானவர் அவர்களின் காலம் என்ன? ஆன்சர் நாலு, கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. திருச்சிராப்பள்ளி மலை மீது எழுந்தருளியுள்ள இறைவனான தாயுமானவரின் திருவருளால் பிறந்தமையால் இவருக்கு தாயுமானவர் என்று பெயர் சூட்டப்பட்டது. தாயுமானவர் நினைவில்லம் டேஸ் மாவட்ட லட்சுமிபுரத்தில் உள்ளது. ஆன்சர் நான்கு, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. விடுபட்டதை நிரப்பு. செய்யதற்கரிய யாவுள நட்பின் அதுபோல. ஆன்சர் ஒன்று, வினைக்கரிய யாவும் காப்பு அப்படின்னு முடியும். சரியா? அடுத்த கொஸ்டின், விடுபட்டதை நிரப்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி. ஆன்சர் ரெண்டு, பின் நீர பேதையார் நட்பு. சரியா? அடுத்த கொஸ்டின், நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும். ஆன்சர் மூணு, பண்புடையார் தொடரும்னு முடியும். சரியா? அடுத்த கொஸ்டின், விடுபட்டதை நிரப்பு. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண். ஆன்சர் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நாலாவது தான் கரெக்டு. இது விடுபட்டதை நிரப்பு. புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங்கிழமை தரும். ஆன்சர் ஒன்று. சரியா? விடுபட்டதை நிரப்பு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து. ஆன்சர் ரெண்டு, அகநக நட்பது நட்புன்னு முடியும் குறள். சரியா? பதினாறு, விடுபட்டதை நிரப்பு. அழிவிலினவை நீக்கி ஆருயத்து அழிவின் கண். ஆன்சர் பாருங்க மூன்று, அல்லல் உழைப்பதான் நட்புன்னு முடியும். அடுத்து விடுபட்டதை நிரப்பு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு முடியும். சரியா?
அடுத்து நட்பிற்கு வீற்றிருக்க யாதெனின் கோட்பின்றி ஒல்லும்பாய் ஊன்றும் நிலை அப்படின்னு குறள் முடியும். ஆன்சர் ஒன்று. அடுத்தது இணையவர் இவர் எமக்கு இன்னமையாம் என்று புனையினும் புல்லனும் நட்புன்னு முடியும். ஆன்சர் ரெண்டு. அடுத்து முதற்பாவலர், பொய்யிற் புலவர், பெருநாவலர், சென்னாப்போதர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் காலம் டேஸில் பிறந்தவர் என உறுதி செய்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்பட்டுள்ளது. ஆன்சர் கிமு நூ முப்பத்தி ஒன்று. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் யார்? ஆன்சர் மூணு பாரதிதாசன். திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஒன்று பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. உலக பொதுமறை என போற்றப்படும் நூலின் ஆசிரியர் பெயர் என்ன? ஆன்சர் நான்கு திருவள்ளுவர். இருபத்தஞ்சு ஆறு வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல் முதலிய பெயர்களும் டேஸ் நூலுக்கு உண்டு. ஆன்சர் நான்கு திருக்குறள் என்ற நூலுக்கு உண்டு. இருபத்தி ஏழு நூலின் பெருமையை உணர்த்த வீரமாமுனிவர் லத்தீனிலும் ஜியு போப் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்தனர். ஆன்சர் நான்கு திருக்குறள். சரியா? டேஸ் நாட்டில் அணுதுளைக்காத கிரெம்லின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. உருசிய நாட்டில் இடம்பெற்றுள்ளது. ஆன்சர் நாலு. டேஸ் நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. ஒன்று இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் வச்சிருக்காங்க. முப்பது கேண்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? பகை. சரியா? ஆன்சர் மூன்று. புதுக்கவிதைக்கு டேஸ் என்று பெயர் யார்? பாரதியார். ஆன்சர் ஒன்று. முப்பத்தி ரெண்டு சமுதாய புரட்சிக்கு டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ரெண்டு பாரதிதாசனார். சரியா? முப்பத்தி மூணு பொது உடைமை தந்தை அப்படின்னு யாருன்னா யாருன்னு பாருங்க. ஒன்று திருவிக்க கல்யாண சுந்தரனார். முப்பத்தி நான்கு தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் நாலு மறைமலை அடிகள். முப்பத்தஞ்சு பேச்சுக்கலைக்கு வித்திட்டவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஆன்சர் ஒன்று கரெக்டு. பத்தாறு சிறுகதைக்கு வித்திட்டவர் யாருன்னா ஆன்சர் ஒன்று புதுமை பித்தன். சரியா? பத்தேழு வீரமாமுனிவர் அவர்களின் காலம் என்ன? ஆன்சர் நான்கு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரை. பத்தெட்டு வீரமாமுனிவர் அவர்கள் ஊர் என்ன? ஆன்சர் மூணு இத்தாலி நாட்டில் பிறந்தவர். சரியா? பத்தொம்போது வீரமாமுனிவர் அவர்களின் இயற்பெயர் என்ன? ஒன்று கான்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கி. நாற்பது வீரமாமுனிவர் தமது டேஸ் அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். முப்பதாம் அகவையில் தமிழ்நாட்டிற்கு வந்தார். சரி, ஆன்சர் ரெண்டு. ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தாலும் தமிழ் மொழியின்பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். தமிழ் மொழி பற்றினால் டேஸ் என முதலில் சூட்டிக்கொண்ட தம் பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டிக்கொண்டார். ஆன்சர் ரெண்டு தைரியநாதர். டேஸ் என்பவர் தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகரம் முதலிய வெளியிட்டார். ஆன்சர் ரெண்டு வீரமாமுனிவர்.
தேம்பவான் என்னும் கிறித்துவ காப்பியத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் ரெண்டு வீரமாமுனிவர். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் ரெண்டு வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்தவர் யார்? ஆன்சர் ரெண்டு வீரமாமுனிவர். கலம்பகம் அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் ரெண்டு வீரமாமுனிவர். பரமார்த்த குறுகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ரெண்டு வீரமாமுனிவர். தேம்பவாணி காவலூர் கலம்பகம் கதம்பை மாலையாக காட்சியளிக்கின்றது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தரமாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என டேஸ் என்பவர் வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். ஆன்சர் மூன்று சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை தான் அப்படி புகழாரம் சூட்டியிருப்பார். சரியா? ஒன்பது குணங்குடி மஸ்தான் சாபி அவர்களின் காலம் என்ன? ஆன்சர் நான்கு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தெட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்து வரை. மாதவஞ்சேர் மேலோர் வழுத்தும் குணங்குடியான் என்று புலவர் பெருமக்களால் புகழப்பட்டவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இவரின் இயற்பெயர் டேஸ் என்பதாகும். ஆன்சர் நான்கு சுல்தான் அப்துல் காதிரு. சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளுக்கு சென்று தனித்திருஞானம் பெற்றவர் யார்? ஆன்சர் நான்கு குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. கீழ்கண்டவர்களை தாயுமானவர் பாடல்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மூன்று குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. தாயுமானவரின் பராபரக்கண்ணியை போலவே ஓசை நயமிக்க இஸ்லாமிய பாடல்களை இயற்றி அருளியவர் இவர். பராபரக்கண்ணி, எக்காலக்கண்ணி, மனோன்மணி கண்ணி, நந்தீஸ்வர கண்ணி முதலியவர் பாடிய வேறு சில கண்ணிகள் இவர் யார்? ஆன்சர் மூன்று குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. டேஸ் என்பவரின் பாடல்கள் உலகின் உண்மை நிலையை உணர்த்துவன என்றும் அழியா பேரின்ப பெருவாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்வன. இவர் குறுநிலை, தவநிலை, துறவு நிலை, நியம நிலை, காட்சி நிலை, தியான நிலை, சமாதி நிலை என பொருள் தரும் வகையில் பாடல்கள் பல இயற்றி தமிழுக்கு தொண்டாற்றினார். ஆன்சர் மூன்று குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. திருத்தணி சரவண பெருமாள் டேஸ் என்னும் இவர் மீது கொண்ட பற்றினால் நான்மணி மாலை ஒன்றை பாடியுள்ளார். அந்நூலில் மடல் சூழ் புவியில் உளத்திரளை கருணை ஒளியினா களைந்து விடல் சூழ்பவரின் குணங்குடியான் மிக்கோன் என்ற ஒரு தடையுள்ளதோ என கேட்கின்றார். தடை ஒன்று என உரைப்பார் தமிழுலகில் இல்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் மூன்று குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. ஆறுமுக நாவலர் அவர்களின் காலம் என்ன? ஆன்சர் நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது வரை. டேஸ் நல்லூரில் பிறந்தவர் ஆறுமுக நாவலாவார். ஆன்சர் ஒன்று யாழ்ப்பாணம். இக்கூற்றுடன் யார் தொடர்புடையது? இவர் இயற்பெயர் ஆறுமுகனார் என்பதாகும். இவர் இளமையிலே சைவ சித்தாந்த நூல்களையும் திருமுறைகளையும் தெளிவாக கற்றார். தமிழ் புலமையும் ஆங்கில புலமையும் ஒரு சேர கைவரப் பெற்றார். அதனால் இரு மொழி கற்பிக்கும் ஆசிரியராக திகழ்ந்தார். ஆன்சர் நான்கு ஆறுமுக நாவலர் தான். சரியா?
இக்கூற்றுடன் யாருடன் தொடர்புடையது? திருவாவடுதுறை ஆதித்தனார் இவருக்கு நாவலர் என்னும் பட்டத்தை சூட்டி சிறப்பித்தனர். இவர் சிறந்த பதிப்பாசிரியராகவும் தேர்ந்த உரையாசிரியராகவும் விளங்கினார். ஆன்சர் நான்கு ஆறுமுக நாவலர். டேஸ் என்பவரை முதன் முதலில் இலக்கண வலுவற்ற தூய்மையான எளிய தமிழ் உரைநடையை கையாண்டார். ஆன்சர் நாலு ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலரை வசன நட கைவந்த வள்ளலார் என டேஸ் என்பவர் பாராட்டியுள்ளார். ஆன்சர் நான்கு பரிமார் கலைஞர். கூற்றுடன் யாருடன் தொடர்புடையது? ஆறுமுக நாவலர் சென்னையில் அச்சுக்கூடம் அமைத்தார். அந்த அச்சுக்கூடத்தில் சிறந்த தமிழ் மொழிகளை பதிப்பித்தார். பாரதம், பெரிய புராணம், கந்த புராணம், திருக்குறள், பரிமேலழகர் உரை முதலிய இலக்கிய நூல்களையும், இலக்கண வினாவிடை, இலக்கணச் சுருக்கம், நன்னூல் விருத்தியுரை, நன்னூல் காண்டிகையுரை, இலக்கண கொத்து, இலக்கண சூறாவளி முதலிய இலக்கண நூல்களையும் தன் அச்சுக்கூடத்தின் வாயிலாக பதிப்பித்தார். முதல் வகுப்பு முதல் நான்காம் வகுப்பு வரைக்கான பல பாடங்களையும் எழுதிட்டு அச்சிட்டு வெளியிட்டார். ஆன்சர் நான்கு ஆறுமுக நாவலர். ஜி போப் என்று அழைக்கப்படும் ஜியார்ஜியோ குலோ போப் கிபி டேஸ் ஆம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் ஆண்டு பிறந்தார். ஆன்சர் நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு. ஜி போப் என்று அழைக்கப்படும் ஜி குலோ போப் டேஸ் நாட்டின் எட்வர்ட் தீவில் பிறந்தார். ஆன்சர் மூன்று பிரான்ஸ் நாட்டில். ஜி போப் என்று அழைக்கப்படும் ஜார்ஜ் யூக்ளோ போப் அவர்களின் பெற்றோர் பெயர் என்ன? John Pope, Catherine Yulap. G Pope என்று அழைக்கப்படும் போப் அவர்களின் தமையனார் பெயர் என்ன? ஆன்சர் ஒன்று ஹென்றி. ஜி போப் என்று அழைக்கப்படும் தம்முடைய டேஸ் ஆம் அகவையில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆன்சர் பத்தொன்பதாம் வயதில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரியா? ஜி போப் என்று அழைக்கப்படும் போப் பாய்மரக்கப்பலில் சென்னை வந்து சேர டேஸ் திங்களாயின. மூன்று எட்டு திங்களாயின. சரியா? தமிழ்நாட்டில் சென்னை சாந்தம் பகுதியில் சமய பணியாற்றிய போப் பின்னர் டேஸ் மாவட்டத்துக்கு சென்று சாயர்புரத்தில் தங்கி சமய பணியாற்றி தொடங்கினார். அவர் அங்குள்ள பள்ளிகளை நிறுவினார். ஆன்சர் ரெண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில். இந்த கூற்று யாருடன் தொடர்புடையது? கல்விப்பணியையும் சமயப்பணியையும் ஒருங்கே ஆற்றினார். சமயக் கல்லூரியில் தமிழ் இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள் முதலியவற்றையும் கிரேக்கம், லத்தீன், அரேபியம் முதலிய மொழிகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்தார். கணிதம், அறிவாய்வு, மெய்யறிவு ஆகியவற்றை கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆன்சர் மூன்று ஜி யு போப். திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் டேஸ் முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொன்பதாம் ஆண்டு வரை கல்வி பணியும் சமயப்பணியும் ஆற்றிய ஜி யு போப் இங்கிலாந்துக்கு சென்றார். ஆன்சர் நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில். ஜி யு போப் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டார். தம் மனைவியுடன் மீண்டும் தமிழகம் வந்து டேஸ் சமய பணியாற்ற தொடங்கினார். தஞ்சாவூர். ஆன்சர் சரியா?
தஞ்சையில் பணியாற்றிய டேஸ் ஆண்டு காலத்தில் புறநானூறு முதல சங்க இலக்கியங்களையும் நன்னூல் முதலான இலக்கியங்களையும் பயின்றார். ஆன்சர் மூன்று எட்டு. கீழ்கண்ட யாருடன் தொடர்புடையது? திருக்குறள், திருவாசகம், நாலடியார் முதலிய நூல்களை பலமுறை படித்து அவற்றின் நயங்களை உணர்ந்தார். அவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டால் மேலை நாட்டவர் அறிந்து பயனுறுவர் என்று உயர்ந்த எண்ணத்தோடு முயற்சியில் ஈடுபட்டார். இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதினார். கட்டுரைகளில் புறநானூற்று பாடல்களும் புறப்பொருள் வெண்பாமாலை திணை விளக்கங்களும் தமிழ் புலவர் வரலாறும் இடம்பெற்றிருந்தன. ஆன்சர் மூன்று G U Pope. G U Pope உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் டேஸ் செய்யுள்களை அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுள் களம்பு என்னும் நூலாக தொகுத்ததோடு அந்த பாக்களுக்கு விளக்கமும் தந்துள்ளார். ஆன்சர் அறநூறு செய்யுள்கள். கீழ்கண்ட கூற்று யாருடன் தொடர்புடையது? தமிழை கற்கும் காலத்திலேயே நூலாசிரியராகவும் விளங்கினார். பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்ளும் வகையில் வினாவிடா முறையில் அமைந்த இரு இலக்கண நூல்களை அவர் எழுதினார். ஆன்சர் மூன்று ஜியு போப். கீழ்கண்ட கூற்று யாருடன் தொடர்புடையது? மேலை நாட்டார் தமிழ் எளிதில் கற்றுக்கொள்ளும் வகையில் தமிழ் ஆங்கில அகராதி ஒன்றையும் ஆங்கிலம் தமிழ் அகராதி ஒன்றையும் இவர் வெளியிட்டார். தமிழில் வரலாற்று நூல்களையும் எழுதினார். பழைய தமிழ் இலக்கியங்களிலிருந்து சில செய்யுள்களை தொகுத்து நூலாக வெளியிட்டு அதனை பாடநூலாக வைக்க ஏற்பாடு செய்தார். தமிழில் உரைநடை நூல் ஒன்றையும் எழுதினார். ஆன்சர் மூன்று G U Pope. G U Pope டேசாம் ஆண்டில் உதகமண்டலம் சென்று பள்ளி ஒன்றை தொடங்கி அதன் ஆசிரியராக பணியாற்றினார். ஆன்சர் நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. தாயத்துக்கு சென்ற ஜியு போப் ஜே டேஸ் முதல் டேஸ் ஆண்டு வரை இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ், தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆன்சர் நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல். திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து வைத்த ஜியு போப் அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து டேசாம் ஆண்டில் வெளியிட்டார். ஆன்சர் நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டில். தமது எண்பதாம் அகவையில் ஜியு போப் டேசாம் ஆண்டு திருவாசகத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பினை வெளியிட்டார். தம் இறுதி காலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் முதலிய நூல்களையும் பதிப்பித்தார். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரம். சரியா? தமிழின் பெருமையை தரணி முழுவதும் பரப்பிய ஜியு போப் டேசாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் பதினொன்றாம் நாள் தம் உன்னுரையை நீர்த்தார். ஆன்சர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில். டேஸ் என்பவர் தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என எழுத வேண்டும் என்று தமது இறுதி முசிறியில் எழுதி வைத்தார். ஆங்கில மொழியினை அன்னை மொழியாக கொண்ட போப் தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்துக் கொண்டமை தமிழ் மாட்சியை. ஆன்சர் ஒன்று ஜியு போப்.
குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம் குற்றியல் உகரம். குறுமை என்றால் குறுகிய என்பது பொருள். இயல் என்றால் ஓசை, உகரம் என்றால் டேஸ் என்னும் எழுத்து. எனவே குறுகிய ஓசையுடைய உகரம் குற்றியல் உகரம். ஆன்சர் மூன்று உ. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, மெய்க்கு டேஸ் மாத்திரை என்னும் கால அளவில் தன் எழுத்துக்களை ஒலித்தல் வேண்டும். ஆன்சர் ஒன்று அரை மாத்திரை. உகரம் குறியாலானதால் ஒரு மாத்திரை கால அளவை ஒலித்தல் வேண்டும். ஆனால் அது ஒரு மாத்திரை அளவு ஒலிக்காமல் சில சொற்களில் அரை மாத்திரை கால அளவை ஒலிக்கும். அவ்வாறு ஒலிப்பதனை தான் டேஸ் என இலக்கண நூலார் குறிப்பிட்டுள்ளனர். ஆன்சர் மூன்று குற்றியல் உகரம். எண்பத்தெட்டு. குசுடு துபுரு என்னும் ஆறு வல்லின எழுத்துக்கள் தனிநெடிலை சார்ந்து வரும்பொழுது பல எழுத்துக்களை சார்ந்து சொல்லின் இறுதியில் வரும்போதும் ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஒன்று முற்றியல் உகரம். சொல்லின் ஈறு அயலெழுத்து அடிப்படையாக கொண்டு குற்றியல் உகரத்தை டேஸ் வகையாக பிரிப்பர். ஆன்சர் மூன்று ஆறு வகையாக பிரிப்பர். உயிர்நெடில் உயிர்நை நெட்டெழுத்துக்களை அடுத்து வரும் உகரமேறிய வல்லின மெய் எழுத்துக்கள் டேஸ் குற்றியலுகரம் எனப்படும். ஒன்று நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். டேஸ் குற்றியலுகரம் மட்டுமே இரண்டு எழுத்துக்களை பெற்று வரும். எடுத்துக்காட்டு டு ஆடு மாடு காது. ஆன்சர் ஒன்று நெடில் தொடர். அடுத்து தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறையாத உகரம் எது? ஆன்சர் ஒன்று முற்றியல் உகரம். பஞ்சியொளிர் வெஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சுவி கஞ்ச நிமிர் சீரடியல் ஆகி இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கம்பராமாயணம். ஆன்சர் ரெண்டு. அஞ்சொலிய மங்கென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ரெண்டு கம்பராமாயணம். குறிஞ்சிக்கலி கபிலரால் இயற்றப்பட்டது. இது எந்த சொற்றொடர் வகை? ஆன்சர் ஒன்று செய்யாப்பாட்டு வினை. கபிலர் குறிஞ்சிக்கலியை இயற்றினார். இது எந்த வகை சொற்றொடர்? ஆன்சர் ரெண்டு செய்வினை. முயற்சி தீர்வினையாக்கும் என்பது ஆன்றோர் மொழி. இது எந்த தொடர் சொற்றொடர் வகை? ஆன்சர் ரெண்டு செய்தி தொடர். என்ன அருவியின் அழகு இந்த சொற்றொடர் எவ்வகை? ஆன்சர் மூன்று உணர்ச்சி தொடர். கண்ணன் பாடம் படித்திலன் இது எந்த சொற்றொடர் வகை? ஆன்சர் நான்கு எதிர்மறை தொடர். நூறு. கண்ணன் பாடம் படித்தான் இது எந்த சொற்றொடர் வகை? ஆன்சர் நான்கு உடன்பாட்டு தொடர்.